ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. இன்றைக்கி என்னோடய ரிலேஷன் வீட்டில் காது குத்து ஃபங்க்ஷன், அதுக்கு நாங்கள் போயிருந்தோம். இந்த மஹால் வந்து மெரினா மஹால், மேலப்பட்டில் இருக்குது. இப்போ தான் புதுசாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு இந்த மஹால். உற்றார் உறவினர்கள் அனைவரும் வந்து ஒரு திருவிழா கோலம் மாதிரி காட்சி அளிச்சிச்சு. இப்போ மாமன் முறை சீருக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போக போகிறோம். எல்லா வெரைட்டியான ஃப்ரூட்ஸு, ட்ரெஸ்ஸு, பழம், பூ, மாலை எல்லாமே அங்கே ரெடியாக இருந்துச்சு. மாமன் வந்து முதல்ல குதிரையில் அழைச்சிட்டு போவாங்க. குதிரை ஒரு கொஞ்ச நேரம் டான்ஸ் ஆடிக்கிட்டே இருந்தாங்க, ஜல் ஜல்லுன்னு. மாமங்கிறவங்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு தலைப்பாகை கட்டி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த குதிரையில் போகிற வரையும் உட்காந்துருக்கவங்க பயந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனாலும் ஜாலியாக இருக்கும். வெடியெல்லாம் வெடித்து ஒரே திருவிழா மாதிரி நடந்துச்சு மக்களே காது குத்து ஃபங்க்ஷன். நாங்கள் எல்லாரும் தட்டெடுத்து போய்கிட்டு இருந்தோம். சாமிக்கு நெல்லெல்லாம் வச்சு மரக்கால எடுத்து வச்சுருப்பாங்க. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. காது குத்தக்கூடிய பையன் இவர் தான். ஆசாரி கரெக்டாக அளவெல்லாம் எடுத்துட்டு காதையும் குத்திட்டாரு. அவ்வளோதான் மக்களே, ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சு. அப்புறம் என்ன மக்களே, எல்லோரும் வந்து விபூதி பூசி விடுவாங்க. ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட போக வேண்டியதான். பாப்பாலாம் ரொம்ப பசிக்குதுன்ட்டாங்க. நேராக பந்திக்கு போயிட்டு எல்லா விதமான ஃபுட்ஸ் இருந்துச்சு, சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாய்.